Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்விக்கு காலில் அடிபட்டிருக்கு. இதை சாக்கா வச்சு எப்படியாவது பெரிய வீட்டுக்குள்ள தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் டாக்டர் வந்துட்டு தமிழ்ச்செல்வியை இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை கார்ல ஏத்திக்கிட்டு இங்க கார்ல அப்பத்தா, தமிழ்ச்செல்வி, வசந்தி, சேது எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்க கார் வர சத்தத்தை கேட்டுட்டு சாவித்திரியும் தாமரையும் வேகமா திடு திடுன்னு வாசலுக்கு ஓடி வராங்க. அடியே தாமரை, அந்த தமிழ் முகத்தை பார்க்கணும்னு எனக்கு அவ்வளவு ஆர்வமா இருக்கு. எப்படியும் அவ வயிற்றுல கரு களைஞ்சிருக்கும். அதனால அந்த தமிழ்ச்செல்வி அழுது அழுது முகமெல்லாம் வீங்கி போய் கவலையோட இருப்பா. அதை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பார்த்தா கார்ல இருந்து அப்பத்தா சிரிச்ச முகத்தோட இறங்கிக்கிட்டு இருக்காங்க. சேது தமிழ்ச்செல்வியை தூக்கி இந்த வீல் சேர்ல உட்கார வைடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னடி தாமரை, யார் முகத்திலையும் கவலையே இல்லை, அப்ப அவ வயிற்றுல இருக்கிற கரு கலையிலேயோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட கேட்கவும், தெரியலையேம்மா என்னன்னு அம்மாச்சி கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், என்னம்மா அவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், ஒன்றும் இல்லடி, கீழே வழுக்கி விழுந்ததுல காலில் இருக்கிற சதை லேசா கிழிஞ்சிருச்சாம். அதனால ஒரு 3 வாரத்துக்கு தமிழ்ச்செல்விய நடக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு அப்பத்தா சொல்லவும், உடனே சாவித்திரி வந்துட்டு, எம்மா அப்ப அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ரொம்ப ஆர்வத்தோட கேட்கவும், அதுக்கு என்ன, அவ வயிற்றுல இருக்கிற இந்த வீட்டு சிங்க குட்டி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு, ஏன் அப்பத்தா எதுக்கு இங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு இருக்கோம், இங்க இருந்து அவுட் ஹவுஸுக்கு இவளை இப்படியே வீல் சேர்ல வச்சு நான் தள்ளிட்டு போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், உன்னை யாருடா இவளை அவுட் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போக சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், அவுட் ஹவுஸுக்கு போகாம பின்ன என்ன இந்த வீட்டுக்குள்ளேயா போறது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாண்டா இந்த வீட்டுக்குள்ளதான் போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அம்மாச்சி நான் தான் அந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் நீங்க இங்க நிக்க சொன்னீங்க, நான் அவுட் ஹவுஸுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எங்க எந்திரிச்சு போடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க தமிழை பார்த்தா அசைய கூட முடியல, அம்மாச்சி என்ன அவுட் ஹவுஸ்லயே கொண்டு போய் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாருடி, நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழை மிரட்டி விட்டுடுறாங்க. என் மகன் ராஜாங்கமே வந்துட்டு உன்னை இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு சம்மதிச்சா நீ இந்த வீட்டுக்குள்ள வந்து இருப்பேல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஆஹா இது சரிப்பட்டு வராது, போற போக்க பார்த்தா இந்த தமிழ்ச்செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துருவா போலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, எம்மா நீ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவளே இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா அவளை இந்த வீட்டுக்குள்ள வர சொல்லி அவளை தாங்கிக்கிட்டு இருக்க, அதுவும் ராஜாங்க அண்ணன் சம்மதம் சொல்லிடுவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணன் இந்த ஜென்மத்துல இவளை இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அதை நான் பாத்துக்கிறேன்டி, நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா வீட்டுக்குள்ள போறாங்க. நான் உள்ள போயிட்டு வர வரைக்கும் நீ இங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கத்தை பார்த்து பேச போறாங்க. ஐயா ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கூப்பிடவும், வா அத்தா, அந்த பிள்ளைக்கு இப்போ உடம்பெல்லாம் சௌகரியமா இருக்கா, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே கேட்கவும், இல்லையா ராஜாங்கம் உன்கிட்ட ஒரு உதவியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், என்ன அத்தா உதவி அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, என்ன எதுவும் பிரச்சனையா, நான் எதுவும் டாக்டர் கிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஐயா ராஜாங்கம் அதெல்லாம் இல்லையா, தமிழ் வயிற்றுல இருக்கிற குழந்தை நல்லபடியா இருக்கு, அவளுக்கு காலில் இருக்கிற தசை கிழிஞ்சு போயிருக்காம், ஒரு 3 வாரத்துக்கு அவ நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வீல் சேர்ல தான் உட்கார சொல்லியிருக்காங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லவும், சரியாத்தா அதுக்கு என்ன இப்ப அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அது வந்தியா தமிழ்ச்செல்விய இந்த வீட்டுக்குள்ள வர சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஆத்தா என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கோபத்தோட கேட்கவும், இல்லையா அவ இருக்கிற வீட்டுல அவ்வளவா வசதி கிடையாது, பாத்ரூம் போகணும்னா கூட வெளியே எந்திரிச்சு ரொம்ப தூரம் போக வேண்டியதா இருக்கு, இங்கன்னா சேது ரூமுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கு, அவளுக்கு தேவையான வசதி எல்லாமே அந்த ரூமுக்குள்ளேயே இருக்கு, அதனால தான் சொல்றேன் அவ ஒரு 3 வாரத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்கட்டுமே, எனக்காகயா நான் உன் காலில் கூட விழுகிறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா ராஜாங்கம் காலில் விழ போகவும், ஆத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் யோசிக்கவும், என்னையா இருந்தாலும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்க பாரியா ராஜாங்கம் உன்கிட்ட ஒரு பெரிய உண்மைய நான் சொல்லட்டுமா, இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் இதை சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா சுத்தி முத்தி பாக்குறாங்க.
என்ன ஆத்தா, என்ன உண்மையை சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இங்க வாயா உன் காதை கொஞ்சம் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா ராஜாங்கத்து காதுக்கு பக்கத்துல போறாங்க. என்ன ஆத்தா, எதுனாலும் இங்கேயே சொல்லு, எதுக்கு காதுக்குள்ள சொல்ற, என்ன ரகசியமா சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஐயா நான் சொல்ல போற விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும் ரகசியந்தாயா, அதனால கொஞ்சம் இங்க வாயா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கம் காதுக்குள்ள சொல்றாங்க. இங்க பாரியா, தமிழ் வயித்துல ஒத்த உசுறு இல்ல, மொத்தம் 2 உசுறு, அவ 2 உசுரை சுமந்துக்கிட்டு இருக்காயா, இந்த மாதிரி நேரத்துல நாம தாயா அவளை நல்லா கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கம் காதுக்குள்ள சொல்லவும், என்ன அத்தா சொல்ற, நீ சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், அட ஆமாய்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க ராஜாங்கத்தோட மனசு பார்த்தா மொத்தமா மாறி போயிருது. தமிழ்ச்செல்வி வயித்துல 2 குழந்தை வளருது அப்படின்னு கேட்டதுமே, சரி ஆத்தா உனக்காக நீ தமிழ்ச்செல்விய இந்த வீட்டுக்குள்ள வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இல்லையா அதை நீயே வெளியே வந்து சொன்னேன்னா அவ மனசு கொஞ்சம் சந்தோஷப்படும்ல, நீ சொல்லி அவ இந்த வீட்டுக்குள்ள வந்தான்னு வையேன், அவளும் ரொம்ப சந்தோஷமா இந்த வீட்டுக்குள்ள வருவா, அவளும் ரொம்ப வீராப்பு பிடிச்சி நான் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன், அவுட் ஹவுஸுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசல்ல நின்று ரொம்ப பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ கொஞ்சம் வெளியே வந்து சொல்லியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், உடனே ராஜாங்கமும் பார்த்தா வெளியே வாராரு. ஆத்தா சொன்னபடியே இங்க தங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், இங்க சாவித்திரிக்கு தலையில இடியே இறங்கின மாதிரி ஆயிருது. அண்ணே என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா ஆத்தா ஒரு விஷயம் சொன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்கத்தான் செய்யும், அதனால ஆத்தா என்ன சொல்லுதோ அதுபடி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் உள்ள போயிடுறாரு. உடனே அப்பத்தா வந்துட்டு, என்னடி என் பிள்ளை ராஜாங்கம் சொன்னது உன் காதுல விழுந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிய பார்த்து அப்பத்தா கேட்கவும், ஆமா இந்த தமிழ்ச்செல்வி மேல அண்ணன் ரொம்ப கோவமாலாம் இருந்துச்சு, நீ உள்ள போய் என்னத்த பேசுன அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், நான் என்னமோ பேசினேன்டி, அது எனக்கும் என் பிள்ளைக்கும் இருக்கிறது, உனக்கு என்னடி வந்துச்சு? அது சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன, ராஜாங்கம் சம்மதிக்க மாட்டான்னு சொன்னில்ல, இப்போ ராஜாங்கமே வந்து தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டான், அப்புறம் என்ன வழிய விடுடி. ஏலே சேது, நீ போய் தமிழ்ச்செல்வியோட பெட்டி படுக்க எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு இங்க வா, நான் இவளை இப்படியே உள்ள கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா தமிழ்ச்செல்விய வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போறாங்க.
அப்பந்தான் மலர் வந்துட்டு, அம்மாச்சி நீங்க இருங்க, நான் தமிழை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் தமிழ்ச்செல்விய வீல் சேர்ல வச்சு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்பந்தான் தாமரை வந்துட்டு, என்னம்மா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாத்தியா? மாமா அவர் பாட்டுக்கு இவளை உள்ள வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டாரு. போற பாக்க பார்த்தா இந்த தமிழ்ச்செல்வி இங்கேயே மொத்தமா தங்கிருவா போலயே. கோர்ட்டுல விவாகரத்து கேஸ் நடக்கிறதெல்லாம் சும்மா ஒரு நாடகம்தான் போலயே. இவ போற ஸ்பீடை பார்த்தா குழந்தை பெத்துக்கிறதுக்குள்ளேயும் சேது மாமா மனசை மாத்திருவா. அப்புறம் சேது மாமாவும் இவளும் சேர்ந்துருவாங்க, குழந்தையும் பிறந்துரும். அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பாங்க. அதுதானே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை புலம்பவும், நீ சொல்றது மட்டும் நடந்துடவே கூடாது தாமரை. இந்த தடவை வேணா வழுக்கி விழுந்து அவ வயிற்றுல வளர குழந்தைக்கு எதுவும் ஆகாம இருந்திருக்கலாம். ஆனா நம்ம முயற்சியை மட்டும் கைவிட்டுறவே கூடாது. டாக்டர் இவளை நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம்ல, நம்ம எப்படியாவது இவளோட இன்னொரு காலையும் உடைக்கிறோம். இவளை நொண்டியாக்கி இந்த வீட்டுக்குள்ள ஒரு மூலையில உட்கார வைக்கிறோம். இனி இவ எப்படி காலேஜுக்கு போய் படிக்கிறான்னு பார்த்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் அடுத்த சதி திட்டத்துக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க.